தேசத்தின் அதிபதியானவனோடு நீ உறவாடுவாய். இந்த மாமனிதர் உறவாடுவார். அமெரிக்க தேச அதிபதியோடு இந்த மாமனிதர் பேசுவார், பழகுவார். விரைவில் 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 கூடிய எப்படி என்பது எனக்கு தெரியாது, கடவுள் தான் தெரியும். பொறுத்திருந்து பாருங்கள். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் உன்னால் அவனால். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் இந்த மாமனிதனாலும் அமெரிக்க தேச அதிபராலும். இதான் கடவுள் சொன்ன வார்த்தை. இதான் நிச்சயம் நிறைவேறும். சந்தோஷம் சமாதானப்படுவார்கள் பாலஸ்தீன சனங்கள். சந்தோஷம் சமாதானப்படுவார்கள் பாலஸ்தீன சனங்கள். சந்தோஷம் சமாதானப்படுவார்கள் பாலஸ்தீன சனங்கள். உன்னால் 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 எதற்காக எப்படின்னு தெரியாது. நான் போற நிறுத்தும் போது மாமனிதன் தான். அதற்கு யார் நினைச்சா முடியாது. அமெரிக்க தேச அதிபதி, ரஷ்ய அதிபதி யாராச்சும் முடியாது. கடவுள் நினைக்கணும். கடவுள் நினைத்து என்னை அனுப்பி அமெரிக்க அதிபர் கூட்டி சேர்த்து கடவுள் வார்த்தையை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி போரை நிறுத்தணும். அப்புறம் நிறுத்தி பாலஸ்தீன ஜனங்கள் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். கடவுள் சித்தத்தின் திட்டத்தின்படி இந்த மாமனிதர் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாரு. அப்போ பாலஸ்தீன ஜனங்கள் சந்தோஷம் சமாதானப்படுவார்கள். இந்த மாமனிதனா இதுதான் கடவுளின் வார்த்தை.